நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கு உண்டான சிம்மம் ராசிக்காரர்களுக்கு உண்டான பலன்கள் என்ன மாதிரியாக இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். மனதில் தோன்றுவதை மறைக்காமல் பேசுபவர்களே, கடந்த ஓராண்டு காலமாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து ஓரளவு பண வரவையும் தந்து கொண்டிருந்த குரு பகவான் இப்போது ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டுக்குள் நுழைகிறார். பத்தாம் இடம் பதவியை கெடுக்குமே, அந்தஸ்தை குறைக்குமே என்றெல்லாம் பெரிதாக கவலைப்பட வேண்டாம். ஓரளவு நல்ல பலன்கள் உண்டாகும். பத்தில் குரு அமர்வதால் வேலை சுமை அதிகமாகும். பெரிய பிரச்சனைகளெல்லாம் வந்துவிடுமே, இதுவரை கட்டி காப்பாற்றிய கௌரவத்தை இழந்து விடுவோமோ என்ற கவலைகள் வந்து நீங்கும். உங்களுடைய ஆலோசனைகளை குடும்பத்தில் உள்ளவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். மற்றவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்திட வேண்டாம். உங்கள் பெயரை சிலர் தவறாக பயன்படுத்தக்கூடும். முக்கிய விஷயங்களுக்கெல்லாம் இடைத்தரகரையில் நம்பாமல் நீங்கள் நேரடியாக சென்று முடிப்பது நல்லது. ஊர் பொது விஷயங்களில் அதிகம் தலையிடாமல் இருப்பதும் நல்லதுதான். சில காரியங்களை முன்னின்று நடத்த போய் நீங்கள் விமர்சனத்துக்கு உள்ளாக நேரிடும். கணவருடன் வாக்குவாதங்கள் வரும். அவருடன் அடிக்கடி கோபப்படுவார். அவர் ஏதோ ஒரு டென்ஷனில் சுத்துவதையெல்லாம் நீங்கள் பெரிதுபடுத்தி கொண்டிருக்க வேண்டாம். பிள்ளைகளின் உயர்கல்வி, திருமணத்துக்காக அதிகம் அலைய வேண்டி வரும். மாமனார், மச்சினர், நாத்தனார் வகையில் விமர்சனங்கள் அதிகமாகும். உங்களின் யதார்த்தமான பேச்சை சிலர் தவறாக புரிந்து கொள்வார்கள். உறவினர்கள், தோழிகளுக்கு ஓடி ஓடி உழைத்தும் யாரிடமும் நன்றி இல்லையே என்று வருத்தப்படுவீர்கள். குருவின் பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டின் மீது விழுவதால் பண வரவு குறையாது, வருமானமும் உயரும். ஆனால் தவிர்க்க முடியாத செலவுகளால் பண பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும். குரு நான்காம் வீட்டை பார்ப்பதால் தாயாரின் உடல்நிலை சீராகும். புதிதாக வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். வீடு மாறும் வாய்ப்பும் உண்டாகும். குரு ஆறாம் வீட்டை பார்ப்பதால் பழைய கடன்களை பைசல் செய்ய வழி பிறக்கும். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உங்கள் ராசிநாதன் சூரியனின் கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பயணிப்பதால் உங்களின் செல்வாக்கு உயரும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், பெரிய பொறுப்புகள் தேடி வரும். உறவினர்கள் உங்களை மதிப்பார்கள். நிர்வாகத்திறன் கூடும். ஷேர் மூலம் உங்களுக்கு பணம் வந்து சேரும். வீடு மனை வாங்குவீர்கள். நோய்கள் விலகும். பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்தொம்போது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மட்டும் நீங்கள் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உங்களின் விரயஸ்தானாதிபதியான சந்திரனின் ரோஹிணி நட்சத்திரத்தில் குரு செல்வதால் அடிக்கடி பதட்டப்படுவீர்கள். முன் கோபத்தால் ஆரோக்கியம் குறையும், தூக்கம் கெடும். அனாவசியமாக அடுத்தவர்களை சந்தேகப்பட வேண்டாம். தவிர்க்க முடியாத செலவுகளும் தர்ம சங்கடமான சூழ்நிலையும் அதிகரிக்கும். இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை செவ்வாயின் மிருகசிரிசம் நட்சத்திரத்தில் குரு செல்வதால் திடீர் யோகம் உண்டாகும். கருத்து வேறுபாட்டால் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள். பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். சொத்து வாங்குவீர்கள். வழக்கு சாதகமாகும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கூடும். சகோதரர்களை உங்களை புரிந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் பெரிதாக முதலீடு செய்ய வேண்டாம். பழைய பாக்கிகளை போராடி வசூலிக்க வேண்டி வரும். பங்குதாரர்களிடம் மோதல் வரும். குரு பத்தில் நுழைந்திருப்பதால் உத்தியோகத்தில் அவமானங்களும் நெருக்கடிகளும் விரும்பத்தகாத இடமாற்றங்களும் இருக்கும். அதிகாரிகளை அனுசரித்து போவது நல்லது. சகிப்புத்தன்மையுடன் நடக்க செயல்பட்டால் இந்த குரு மாற்றம் ஓரளவு உங்களுக்கு நன்மை தருவதாகவே இருக்கும். அன்பர்களே, உங்களுக்கு உண்டான பரிகாரம் கும்பகோணம் அருகே உள்ள தாராசுரம் என்னும் ஊரில் ஐராதீஸ்வரர் ஆலயத்தில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி வணங்குங்கள். வாய் பேச முடியாதவர்கள், காது கேளாதவர்களுக்கு உதவி செய்து மிகப்பெரிய நன்மையை நடத்துங்கள். நீங்கள் நினைத்தது நடக்கும். உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். பண வரவு அதிகரிக்கும். நினைத்ததெல்லாம் நடத்தி காண்பிப்பீர்கள். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.